நாம் தரம் தாழ்ந்து நிற்கிறோம். மாலுமிகளுக்கான கூட்டமாக இருந்தாலும் இது என் சமூகத்தின் தாழ்வு நிலையை சுட்டி காட்டுவதற்காகவே நான் இன்று உங்களோடு இருக்கிறேன். இன்று இந்த கூட்டத்திற்காக தலைமையேற்று வந்திருக்கும் தோம், இந்த சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கொண்டு செயல்படும் திரு ஸ்டீபன், பாதிரியார் ஸ்டீபன் அவர்கள், டோம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு பல பங்களிப்புகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த சமூகத்திற்காக மாற்று தொழில்களை உருவாக்குவதற்கு அவர்கள் இந்த மக்களோடு கைகோர்க்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். ஒவ்வொரு ஊரிலும் பல்வேறு தொழில்களை உருவாக்க இவர்கள் ஆதரவு தர வேண்டும். குறிப்பாக உவரியில் தையல் மிஷின் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு மாற்றுத் தொழில்களை உருவாக்கி தருவதற்கு விரும்புகிறார்கள். அதற்கு அவர்கள் ஆவண செய்ய வேண்டும். கடலோடி சமூகம் பெரும் செல்வந்தர்களாய் வாழ்ந்து பிற சமூகங்களுக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்த சமூக சமூகம் இன்று மிகவும் பின்னடைவு பட்டிருக்கிறது. மாலுமிகளுக்காக கூட்டம் நடந்து கொண்டிருந்தாலும் இந்த மாலுமிகள் கடற்கரை சமூகம் என்பதால் இதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நீங்கள் அரசியலால் அப்புறப்படுத்தப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு உள்ளீர்கள். உங்கள் கடற்கரை களவாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலம் மட்டுமே நாம் கடற்கரையில் இருப்போம். விழிப்போடு இருங்கள். அரசியலை நம்பாதீர்கள். நீங்கள் உங்களுக்கான தலைவர்களை நீங்களே தேர்ந்தெடுங்கள். சமயம் நம்மளை அப்புறப்படுத்தியது. சமூகத்தின் சமூகத்தின் பெரும் செல்வந்தர்கள் சமயத்திற்காக தங்களுடைய தனங்களை வாரி வழங்கினார்கள். ஆனால் நமது மதம் நம்மளை புறக்கணித்திருக்கிறது. இது காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவத்தை நாம் வளர்த்தோம், நம்மை யார் வளர்ப்பார்கள்? நமது செல்வமும் நமது உடல் உழைப்பும் கிறிஸ்தவத்திற்காக பயன்படுத்தப்பட்டது. இன்று நாம் புறக்கணிக்கப்படும் போது அதே மதம் நம்மை ஏளனமாக பார்க்கிறது. மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு உணர்த்துவது, இது சமூகத்திற்கான கூட்டம் அல்ல. ஆனால் இந்த இந்த கூட்டம் நமது சமூகத்தை வைத்து நடத்தும் கூட்டம் என்பதால் இதை நான் முன்மொழிகிறேன். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மதம் ஒருபோதும் நமக்கு பின்னால் வராது. நான் கிறிஸ்துவின் அடிமை, ஆனால் மதத்திற்கு அடிமை இல்லை. எனவே நீங்கள் ஆலயத்திற்காக பணங்களை வாரி இறைக்க வேண்டாம். மணப்பாடு, வானை தொடும் கோபுரங்கள், புன்னக்காயல், தெருதோறும் கோடிக்கணக்கான பணம் செலவழித்து கட்டப்படும் ஆலயங்கள். உவரியில் கோடிக்கணக்கான செலவில் கட்டடங்கள், இது யாருக்கு பயன்படுகிறது? ஒரு உருப்படியான கல்வி சாலைகள் இல்லை, ஒரு உருப்படியான பல்பொருள் அங்காடி இல்லை. நாம் இன்றும் தூத்துக்குடியில், திருச்செந்தூரில், திசையன்விளையில், கன்னியாகுமரியில் பிற சமூகத்தின் மக்களின் வியாபாரத்தினால் நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். நீங்கள் வேண்டுமானால் லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம். அந்த லட்ச ரூபாய் உள்ளூரிலே சம்பாதிக்கும் சூழல் இருக்கும் போது நீங்கள் ஏன் செல்ல வேண்டும்? நீங்கள் உங்கள் ஊரிலே உங்கள் வியாபாரத்தை பெருக்குங்கள். நீங்கள் வெளிநாடுகளிலும் கப்பல்களிலும் சம்பாதிக்கும் பணம் உங்கள் குடும்பங்களால் சின்னாபின்னமாக்கப்படுகிறது. எனவே நீங்கள் கவனமாக இருந்து உங்கள் குழந்தைகளை கடல் புறத்திலிருந்து அப்புறப்படுத்துங்கள். கடல் நமக்கானது அல்ல. இன்னும் சில காலம் மட்டுமே நாம் கடற்கரையில் வாழ்வோம். அதற்கு முன்னே விழித்தெழுந்து நீங்கள் கடலுக்கு அப்பாற்பட்ட தொழில்களை செய்து வியாபாரத்தை கையில் எடுங்கள். இதுவே என்னுடைய அன்பான கோரிக்கை. பயணத்தின் களைப்பில் நான் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையிலும் இந்த சமூகத்திற்காக குரல் எழுப்ப முடியாவிட்டாலும் வரிகளாக்கி விதைத்த பல்வேறு வரிகள் என் கண்ணீரை வரவழைத்தது உண்டு. அவ்வாறான சில வரிகளை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கவே ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இந்த சமூகத்திற்கு சிறந்த தலைமையும் கிடையாது, சிறந்த பண்பாளர்களும் கிடையாது, ஊருக்காக உழைக்கக்கூடிய உத்தமர்கள் கிடையாது. உத்தமர்கள் இருந்தார்கள், ஆனால் இப்போது இல்லை. பொறுக்கிகளின் கூடாரமாக கடற்கரைகள் இருக்கிறது. அந்த பொறுக்கிகளை நீங்கள் களை எடுக்க வேண்டிய கட்டாயம். பொறுக்கிகளை அப்புறப்படுத்துங்கள், சிறந்த தலைமையை உருவாக்குங்கள், உங்களது குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியை கொடுங்கள். எனது வரிகளில் எனக்கு வழி தந்த ஒரே ஒரு கவிதையை மட்டும் உங்கள் முன் சமர்ப்பித்து நேரம் காணாத சூழ்நிலையால் இங்கிருந்து விடைபெற விரும்புகிறேன். வாழ்ந்து வந்த வீரவலஞ்ச பூமி, பாருகடலு கடந்து போய் சுறா மீடு பிடிச்ச சாமி, பாதை இல்ல வேலி இல்ல காற்று சொல்லும் இல்ல, பணயமாகி நிற்கும் போது தேசம் எங்க பக்கம் இல்ல, கடலடியில் புதஞ்சிருச்சி முத்துச்சிப்பி மறைஞ்சு போச்சு, கருவாடு காய வச்ச கடற்கரையும் இங்கு சுருங்கி போச்சு, கடல் போகும் கடலோடி உயிர் பூச்சி நின்னு போச்சு, கடற்கரைய ஏலம் கூற அரசு கங்கணம் பண்ணலாச்சி, கருவாட உலர வைக்க பரத்தி கடல் வறுத்து வெயில் மறப்பா, காக்கைகளை விரட்டிவிட முத்து பாம்படம் வீசி எறிவாள், காலமாற்றம் கடற்கரையில் மீன் பரத்திக்கு சங்கு ஊத பாக்குது, காத்திருந்து கலங்கி நின்னு தடுத்து நிறுத்து அவள் இரண்டு விழியும் இரண்டு போகுது, கத்தி கதறி அழுது நின்றோம், கடல் அலைகள் தொட்டு வணங்கி நின்றோம், காலனோடு போராடும் கணவன் திரும்பும் திசையில் வாழுகின்றோம், தாலி எறுத்து நிற்கும் போது பால் குடிக்க பிள்ளை அழுது, கூறு போட்ட கணவன் உதிரம் கடலில் கலங்கி நின்னு வாடுது, தாலி அறுத்த பெண்கள் கண்ணீர் கரைஞ்சி போச்சு கடலினிலே, தாய் மண்ணும் தாரையாச்சு இங்கு கச்சத்தீவு வடிவினிலே. பாய் மரங்கள் ஓட்டிச் சென்றும் மிச்சமில்லை மடியினிலே, தேய்பிறைகள் மாறும் என்று காத்திருந்தோம் புவியினிலே. உஞ்ச விருத்தியாக வாழும் பிறவி இல்லை நாங்கள், கெஞ்சி நிற்போம் என்று என்றும் நினைத்திடாதீர்கள் நீங்கள். மானமுண்டு வாழ்வில் அதை மரிக்கும் வரை காப்போம், மரணம் வாசல் தந்தால் அதை அணைத்து முத்தி ஏற்போம். இன்றைய கூட்டத்திற்கு மாலுமிகளுக்கு அப்பாற்பட்டு நான் பேசியதற்காக தந்தை ஸ்டீபன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என் சமூகத்தின் மீது எனக்கு இருந்த அக்கறையினால் இங்கு பேச வேண்டிய கட்டாயம். கடலோடி சமூகம் ஒன்றுபட்டு எழுவோம், நம்மை ஆக்கிரமிக்கும் அரசியலை புறக்கணிப்போம், வென்று காட்டுவோம்.
யாருக்குமே தெரியாது. நீங்க நினைக்கலாம், அஹ், நான் வந்து ஒரு ஏபியை பத்தி சொல்றேன், ஒரு ஜிஎஸ் சொல்றேன், ஒரு மோட்டர்மேன் சொல்றேன். அப்படி கிடையாது. அது கேப்டன் ஆனாலும் அதே கணக்கு தான். அதை நீங்க ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க? கரெக்ட் தானே? உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? நாங்க சம்பாதிச்சோம், நாங்க வந்து க- அனுப்பிட்டோம், அலாட்மெண்ட்டை அனுப்பிட்டோம், we have sent the allotment to the house, அப்படிதானே சொல்லுவீங்க? ஆனா அவ என்ன பண்றான்னு எனக்கு தெரியல. சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? இது வந்து ஒரு இன்டராக்டிவ் செஷனா இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம குடும்ப சூழ்நிலையை பத்தி பேசுறோம். நாளைக்கு.
டான்ஸ், அதனைத் தொடர்ந்து டாம் நம்மோடு கூட அவருடைய சிற-
Thank you and welcome. And thank you for welcoming me.
ஆ, உம், என்னை வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
Um, I've had a fantastic morning, um, from meeting people when they've been arriving to watching the performances. Uh, that performance just now, uh, it was so intricate and so interesting to watch. Um, I can only admire the skills of these young people, but also the patience of the teachers.
நான் வந்த நேரத்திலிருந்து மக்களை சந்திப்பதிலும் அவர்களோடு உறவாடுவதிலும் பெற்ற மகிழ்ச்சி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்குள்ளே நீங்கள் பெற்றிருந்த இந்த திறனும் இந்த திறமையும் நான் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் ஊக்கப்படுத்தின ஆசிரியர்கள், பொறுமையாயிருந்த கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், பிள்ளைகள் அவர்கள் தங்கள் தாளந்துகளை பயன்படுத்தின நிலைகளை எண்ணி நான் இன்று மகிழ்ச்சி அடைகிறேன்.
Um, before I go into my speech or my talk, um, I'd just like to say a big thank you to Father Stephen um, and everyone at the Flying Angel here in Tuticorin for creating this.
இந்த செய்தி, என்னுடைய செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு முன்னதாக இந்த ஃப்ளையிங் ஏஞ்சல் கிளப்பிலே பணிவிடை செய்கிற அஹ், போதகர் ஸ்டீஃபன் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து நிற்கிற உங்கள் யாவருக்கும் நான் மறுபடியும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன்.
Um, I'd like to thank you all again for making the journey here. I know from my own experience of visiting the many villages and towns that you're from back in twenty twenty-two, how Longer journey that could have been today. So thank you.
இந்த இந்த பயணத்தை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த முறை நான் வந்தபோது உங்களுடைய கடலோர பகுதியில் உள்ள அஹ், கிராமங்களை சந்தித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். அதை இப்பொழுது மறுபடியும் நினைவு கூர்ந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
And, um, and a thank you to the chefs at